Hello viewers, welcome back to my channel Shreeja Ulagam. இந்த வீடியோவில் நம்ம முப்பத்தி ரெண்டு சைஸ் பாடி மெஷர்மெண்ட் உள்ள ஒரு நார்மல் பிளவுஸ் எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கிறத உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ரொம்ப சிம்பிளாக சொல்லித்தர போகிறேன். முப்பத்தி ரெண்டு சைஸ் பாடி மெஷர்மெண்ட்டுடைய ப்ளவுஸோட அளவுகள் வந்து நான் லிஸ்ட் கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க, உங்களுக்கு இன்னமும் ஈஸியாக புரியும். இதை எப்படி கட் பண்ணுங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இந்த ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஒரு மீட்டர் காட்டன் ஃபேப்ரிக் வந்து எடுத்திருக்கேன். அது வந்து ஃபஸ்ட்டு பிரிச்சுக்கோங்க. இப்படி ஃபோல்டு பண்ண பக்கம் வந்து நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இதுக்கு ஆப்போசிட் சைடில் வந்து அந்த ப்ளவுஸோட கரைப்பகுதி இருக்கிற மாதிரி மடிச்சு விட்டுக்கோங்க. மடித்து சுருக்கம் இல்லாமல் அயன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் கீழே வந்து ஈவனாக இருக்கான்னு பார்த்துட்டு அதை கட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒரு கோடு போட்டு இதை கட் பண்ணிடலாம். இது வந்து சிங்கிள் ப்ளவுஸ் அப்படின்றதுனால நம்ம கீழே வந்து இடுப்பு மடிக்கும்போது கொஞ்சம் அளவு வந்து பெருசாக விட்டோம்னா மடித்து தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும். அதனால் ஒன்றரை இன்ச்சு வந்து விட்டுக்கலாம். கீழே வந்து தையலுக்கான அளவாக ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கலாம். அதை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுங்கள். இப்போ இதை கோடு போட்டுடலாம். ப்ளவுஸோட பேக் பீஸ் ஹைட் வந்து பதிமூன்றரை இன்ச்சு. அந்த பதிமூன்றரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் எடுக்கிற அந்த பதிமூன்றரை இன்ச்சு வந்து ப்ளவுஸோட ரெடி அளவாக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. தையலுக்கான அளவோடு சேர்த்து எடுத்துடாதீங்க. இப்போ இது ஒரு கோடு போடலாம். இதுக்கு மேலே நம்ம ஷோல்டர் பிடிப்போம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு அரை இன்ச்சு தையலுக்கான அளவாக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இதுலேயும் ஒரு கோடு போட்டுக்கலாம். அடுத்து வந்து நம்ம ஷோல்டர் மார்க் பண்ண போகிறோம். ஷோல்டர் வந்து ஆறு இன்ச்சு, அதை மார்க் பண்ணிக்கோங்க. தையலுக்கான அளவு விட்டுருந்தீங்க இல்லைங்களா ஷோல்டர் பிடிக்க, அதிலேருந்து மார்க் பண்ணுங்கள். ஆறு இன்ச்சு மார்க் பண்ணதுக்கப்புறம் ஆம்ஹோல் லென்த் வந்து மார்க் பண்ணிக்கலாம். தையலுக்கான அளவுலேருந்து மேலேருந்து அஞ்சரை இன்ச்சு. இந்த ஹைட் வந்து இங்கேயும் அதே மாதிரி வரணுன்றதுக்காக அந்த ஆறு இன்ச்சு இதுலேயும் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இல்லைன்னா சைடில் போயிடும். ஏன்னா இது அளவு ப்ளவுஸ் வச்சு எடுக்கிற மாதிரினா உங்களுக்கு அது பிரச்சனை இல்லை. மெஷர்மெண்ட் ப்ளவுஸுன்றதுனால இங்கே அளவு அளவு எடுக்கிறீங்க இல்லைங்களா, அந்த ஆறு இன்ச்சுனா இல்லை அஞ்சரை இன்ச்சுனா அந்த அளவு இங்கேயே எடுத்துக்கோங்க. அப்போ தான் இதனோட ஹைட் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இது ஒரு கோடு போட்டுடலாம்.
இந்த மாதிரி கோடு போட்டதுக்கப்புறமா நம்ம செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுத்துக்கலாம். முப்பத்தி ரெண்டு சைஸ் ப்ளவுஸு, அதை நாலால் டிவைட் பண்ணும்போது நம்மளுக்கு எட்டு இன்ச்சு வரும். அந்த எட்டு இன்ச்சை வந்து இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு பக்கத்தில் ஒரு ஒன்றரை இன்ச்சு வந்து தையலுக்கான அளவு விடும் இல்லைங்களா, அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா இங்கேருந்து இந்த எல் ஷேப் வந்திருக்கு இல்லைங்களா, இந்த பாயிண்ட்லேருந்து ஒன்றே கால் இன்ச் வந்து மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து நம்ம ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து வரைஞ்சிக்கலாம். ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் இருந்துச்சுன்னா உங்ககிட்ட அதை வச்சு ரவுண்ட் போட்டு போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெறுமனே உங்கள் கையாலவே போட்டுக்கலாம். இந்த மாதிரி வச்சு அந்த ரவுண்ட் வந்து வரைஞ்சிக்கோங்க. ஆம்ஹோல் ரவுண்ட் வரைஞ்சதுக்கப்புறமா இடுப்பு சுற்றளவு வந்து நம்ம எடுக்க போகிறோம். இவங்களோட இடுப்பு சுற்றளவு வந்து இருபத்தி ஆறு இன்ச்சு. அதை நாலால் டிவைடேட் பண்ணோம்னா ஆறரை இன்ச்சு வரும். ஒரு பக்கத்துக்கு ஆறரை இன்ச்சு. அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு பக்கத்தில் தையலுக்கான அளவு வந்து ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணுறேன். இன்னும் ஒரு அரை இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அதுக்காக. மொத்தமாக ரெண்டு இன்ச்சு. இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறம் இந்த சைட்லேயும் நம்ம கோடு போட்டுடலாம். இது வந்து ரெடி அளவு. ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவு, அரை இன்ச்சு டாட் பிடிக்கிறதுக்கு. இப்போ வந்து நம்ம கழுத்தோட வித் வந்து பார்க்க போகிறோம். கழுத்து சுற்று அளவு வந்து இவங்களுக்கு ரெண்டரை இன்ச்சு. அந்த ரெண்டரை இன்ச்சை வந்து மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த ரெண்டரை இன்ச்சில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இவங்களோட பேக் நெக் ஹைட் வந்து எட்டு இன்ச்சு. உங்களுக்கு ஹைட் எவ்வளோ வேணுமோ உங்கள் விருப்பம் தான், நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். டெத்தாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக மார்க் பண்ணிக்கோங்க. இல்லைனா ஷார்ட்டாக வேணும்னா நீங்கள் அதை விட கம்மியாகவும் மார்க் பண்ணிக்கலாம். இந்த எட்டு இன்ச்சுன்றது இவங்களுக்கு மீடியமாக இருக்கும். அதே போல் இங்கே என்ன அளவு வச்சோமோ அதே ரெண்டரை இன்ச்சு இங்கேயும் வைக்கணும். ஏன்னா நம்ம இதை பாக்ஸ் மாதிரி போட்டு அந்த ரவுண்ட் நெக்கை வந்து அழகாக கொண்டு வர போகிறோம். நெக் டிசைனும் அப்படி தான், உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ அந்த அளவுக்கு கொண்டு வந்துக்கலாம்.
இங்கேருந்து நான் ரவுண்ட் ஷேப் தான் கொடுக்க போகிறேன். ஜஸ்ட் ஒரு கர்வ் போட்டுக்கிட்டிங்கன்னா போதும், உங்களோட அந்த நெக் வந்து ஃபினிஷிங்கோட அழகாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ பேக் பீஸ் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டு பாருங்கள். இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறமா இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி பேக் பீஸ் வந்து கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இங்கே தையலுக்கான அளவு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அது வந்து தெரியணுன்றதுக்காக இப்படி மடித்து இந்த கோடு போட்டதுக்கு மேலே ஒரு சின்னதாக we cut பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கினீங்கன்னா தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஆம்ஹோல் ரவுண்டாண்ட இந்த ரெடி அளவு இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பேக் பீஸ் வந்து முடிஞ்சுது. இப்போ இப்போ ஸ்லீவ் வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். இங்கே பேக் பீஸ் கட் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் ஸ்லீவ் கட் பண்ண போகிறோம். ஏற்கனவே ஒரு வா ஒரு வாட்டி மடிச்சிருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இப்படி டபுள் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ரெண்டு கையும் வந்து கரெக்டாக வரும். மடிச்சுட்டு கீழே ஈவனாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அப்படி ஏதாவது சரியில்லை அப்படின்னா நீங்கள் அதை கொஞ்சமாக கட் பண்ணிக்கலாம் மார்க் பண்ணி. இதுக்கும் வந்து கை நம்ம மடிச்செடுப்போம் இல்லைங்களா, அந்த பேக் பீஸில் மார்க் பண்ண மாதிரி, அதனால் இங்கேயும் நம்ம ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். அப்போ தான் கை வந்து மடிச்சடிக்கும் போது அழகாக இருக்கும். மார்க் பண்ணதுக்கப்புறம் இங்கேயும் கோடு போட்டுக்கலாம். இவங்களோட கை உயரம் வந்து எட்டு இன்ச்சு. அந்த எட்டு இன்ச்சுன்றதை நீங்கள் இந்த தையலுக்கான அளவுக்கு மேலே தான் எடுக்கணும். இவங்களோட கை வந்து உயரமாக கேட்டிருக்காங்க, அதனால் எட்டு இன்ச் வந்து நான் வச்சுருக்கேன். நீங்கள் ஷார்ட்டாக வேணுன்னா இன்னும் கொஞ்சம் கூட கம்மி பண்ணிக்கலாம். இது போக இந்த அரை இன்ச் வந்து நம்ம ஷோல்டரையும் ஸ்லீவையும் ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்காக இந்த அரை இன்ச்சு, எட்டு இன்ச்சு ரெடி அளவு, அது போக அரை இன்ச்சு வந்து தையலுக்கான அளவாக விட்டுருக்கேன். இதை அப்படியே இந்த பக்கமும் வச்சுருங்க. எட்டு இன்ச்சு ரெடி அளவு, அரை இன்ச்சு தையலுக்கான அளவுன்னு மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை கோடு போட்டுடலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறமா இந்த கை சுற்றளவு வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. இவங்க கை சுற்றளவு வந்து பத்தரை இன்ச்சு, அதில் பாதி அஞ்சே கால் இன்ச்சு. அந்த அஞ்சே கால் இன்ச்சு நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம்.
அந்த அஞ்சே கால் இங்கே மார்க் பண்ணிவிட்டு அந்த அந்த அஞ்சே கால் கூட ஒரு ஒரு இன்ச்சு கூட்டிக்கோங்க. ஏன்னா இங்கே நம்ம வந்து ஆம்ஹோல் ரவுண்ட் வரைவோம் இல்லைங்களா, அந்த ஸ்லீவில் வந்து அந்த ஆம்ஹோல் ரவுண்ட் வரைவோம். அது வந்து இங்கே அஞ்சே கால்னு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நம்ம இங்கே ஆறே கால்னு எடுக்க போகிறோம். அப்போ தான் நம்மளுக்கு அந்த அது எவ்வளோ மைனஸ் பண்ணணும் அப்படின்னு தெரியும் நம்மளுக்கு. ஆறே கால் இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இங்கேருந்து மூணு இன்ச்சு வந்து நம்ம மைனஸ் பண்ணணும். அப்போ தான் நம்ம அந்த பேக் பீஸோட இந்த ஸ்லீவ் வந்து கரெக்டாக உட்காரும். இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறம் இங்கே நம்ம தையலுக்கான அளவு விட்டுருந்தோம் இல்லைங்களா, இதிலேருந்து ஒரு ஒரு இன்ச்சு போல் கொண்டு போயிட்டு இப்படி ஒரு கர்வ் வரைஞ்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வச்சு கூட வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு ஒரே ஒரு கர்வ் இது போல் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவு, இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவாக இப்போ நம்ம விட போகிறோம். இது போல் மார்க் பண்ணிவிட்டு இப்போ இங்கே கோடு போட்டுடலாம். அதே போல் தையலுக்கான அளவுலேயே ஒரு கோடு. இப்போது இந்த கை ஷேப்பை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கை வந்து கட் பண்ணதுக்கப்புறமா இந்த ஸ்லீவோட சென்டர் தெரியணுன்றதுக்காக இந்த மடிப்பு மடிச்சிருப்போம் இல்லைங்களா, அங்கே சின்னதாக ஒரு we cut பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இங்கே தையலுக்கான அளவு மடித்து தைப்போம் இல்லைங்களா, அதையும் இப்படி மடித்து அங்கே ஒரு we cut பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இங்கே த ரெடி அளவு இருக்குது இல்லைங்களா, இங்கேயும் ஒரு we cut பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். இப்போது நான் இதோட கட்டிங் வீடியோ மட்டும் தான் போடுறேன்றதுனால நான் உங்களுக்கு இதுலேயே கைக்குழி எப்படி வெட்டுறதுன்னு சொல்லிடுறேன். உங்கள் ஸ்லீவை வந்து இந்த மாதிரி பிரித்து வச்சுக்கோங்க. தைக்கும்போது இதை வந்து இந்த பக்கமும் இன்னொன்று வந்து ஆப்போசிட் சைடு இப்படியும் கீழே உள் பக்கமாக சேர்த்த மாதிரி தைக்கணும். இப்போ கைக்குழி வெட்டுறது எப்படின்னு நான் சொல்கிறேன். நம்ம இங்கே we cut பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அங்கே வந்து டேப் வச்சுக்கோங்க. அங்கேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டரை இன்ச்சு மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அங்கே ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அதில் இந்த மாதிரி பார்த்து ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கே we cut பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இதுக்கு மேலே ஒரு ஒரு இன்ச்சு மாதிரி கொண்டு வந்து அந்த ஷேப் வந்து இந்த மாதிரி கொண்டு வந்துருங்க. அந்த அரை இன்ச்சை வந்து இந்த மாதிரி ஷேப் ஆக்கிடுங்க.
இதை வந்து கட் பண்ணி எடுத்துடணும். ஏன் நம்ம க கைக்குழி வெட்டுறோம்னா அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஆம்ஹோல் ரவுண்ட் வருது இல்லைங்களா, அந்த இடத்துல சுருக்கம் வந்து ஜாஸ்தி வராமல் இருக்கும். இதை கட் பண்ணிடலாம். கண்டிப்பாக இதை கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப வெயிட்டாக இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு கட் பண்ண வேணாம். அவங்களுக்குலாம் வந்து ஒரு நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு அந்த சைஸ் இருக்கிறவங்களுக்கு தான் அது வந்து நீங்கள் கட் பண்ணாமல் இருக்கலாம். கொஞ்சமாக கட் பண்ணிங்கன்னா போதும். மற்றபடி இந்த சைஸ் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி கைக்குழி வந்து கட் பண்ணிவிடுங்க. ஃப்ரண்ட்லேயும் அந்த மாதிரி கைக்குழி வந்து கட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே கைக்குழி கட் பண்ண நம்மளுக்கு தெரியணுன்றதுக்காக இங்கே ஒரு இன்ட்டு மாதிரி நான் கொடுத்துக்கிறேன். தைக்கும்போது கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இன்ட்டு போட்டிருக்கோம் இல்லைங்களா, இது வந்து ப்ளவுஸோட ஃப்ரண்ட் சைடில் தான் இருக்கணுமே. அதே மாதிரி இதுவும் ப்ளவுஸோட ஃப்ரண்ட் சைடில் வர மாதிரி தான் நீங்கள் தைக்கணும். இப்போ கை தைச்சாச்சு. அடுத்து வந்து நம்ம ஃப்ரண்ட் பீஸ் வந்து கட் மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற கிளாத்தை இந்த மாதிரி விட்டுக்கோங்க. இந்த ஃபோல்டு பண்ண பக்கம் வந்து ஆப்போசிட் சைடு போகிற மாதிரியும் இந்த கரைப்பகுதி வந்து உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரி இப்படி திருப்பிக்கோங்க ப்ளவுஸை. இந்த மாதிரி திருப்பினதுக்கப்புறமா நீங்கள் மார்க் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லைங்களா, கட் பண்ணி வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அந்த ப்ளவுஸை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை அப்படியே இப்போ மார்க் பண்ணிக்கலாம். இந்த பேக் பீஸோட அவுட்லைன் வந்து அப்படியே உங்கள் மீதி இருக்கிற கிளாத்தில் ட்ரேஸ் ஆகிருக்கணும். அந்த மாதிரி கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. பேக் பீஸ் நெக்கு, அப்புறம் இந்த ஷோல்டரு, ஆம்ஹோல் ரவுண்டு, இந்த சைடு எல்லாமே நீங்கள் அதே போலவே மார்க் பண்ணிடணும். அப்போ தான் உங்களுக்கு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே போல் இந்த பேக் சைடில் இருக்குது இல்லைங்களா, இந்த ப்ளவுஸோட பேக் சைடில் அதையும் நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணிடணும். பண்ணதுக்கப்புறம் இந்த பேக் பீஸ் வந்து எடுத்துடலாம். அடுத்து நம்ம இங்கே வந்து ஃப்ரண்ட் பீஸில் கைக்குழி கட் பண்ண போகிறோம். கரெக்டாக இந்த எல் ஷேப் வருதுன்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த பேக் பீஸில் அந்த இடத்துல இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து அப்படியே ஒரு சின்ன கர்வ் மாதிரி கொண்டு போயிடுங்க. இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். அந்த அரை இன்ச்சை மார்க் பண்ணி இந்த மாதிரி கொண்டு போயிடுங்க.
அடுத்து வந்து ஃப்ரண்ட் நெக் வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணுறீங்கன்னா நீங்கள் முதுகு மார்க் பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா, அதுக்கு மேலே வரைக்கும் இப்படி ஸ்ட்ரெயிட் லைனாக போட்டுக்கோங்க. ஏன்னா பேக் பீஸில் தான் கழுத்தோட லென்த் வந்து அதிகமாக இருக்கும். அதே ஃப்ரண்ட் பீஸில் கழுத்து வந்து எப்போவுமே சின்னதாக தான் இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் கழுத்து வந்து சின்னதாக மார்க் பண்ணணும் அப்படின்றதுனால இந்த கொஞ்சம் ஏற்றி போட்டுக்கோங்க. இந்த கோடை போட்டுட்டு இவங்களோட ஃப்ரண்ட் பீஸோட கழுத்து உயரம் வந்து ஆறு இன்ச்சு. அந்த ஆறு இன்ச்சு வந்து நம்ம இந்த ஷோல்டர்லேருந்தே மார்க் பண்ணுங்கள், உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. பேக் பீஸ் எட்டு இன்ச்சு, ஃப்ரண்ட்டில் வந்து ஆறு இன்ச்சு. நீங்கள் பேக் பீஸோட அளவையே இதுக்கும் வச்சிடக்கூடாது, அப்புறம் நெக் வந்து லூஸ் ஆகிடும், ரொம்ப பெருசாகிடும். அப்புறம் முன்பக்கம் இந்த மாதிரி ஆறு இன்ச் மார்க் பண்ணதுக்கப்புறம் இங்கேயே ரவுண்ட் ஷேப் கொடுத்துடலாம். இப்போது ஃப்ரண்ட் நெக்கும் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. கட் பண்ணும்போது நம்ம இந்த ஃப்ரண்ட் நெக்கை தான் நம்ம கட் பண்ணணும். சரிங்களா? இந்த பேக் நெக்கை வந்து கட் பண்ணிடாதீங்க, அப்புறம் தப்பாயிடும். அடுத்து இவங்களோட ஃப்ரண்ட் கிராஸ் வந்து பதிமூன்றரை இன்ச்சு, அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். தையலுக்கான அளவும் சேர்த்து தான், இந்த ஷோல்டரு இந்த பட்டி பீஸ் எல்லாம் ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த தையலுக்கான அளவும் சேர்த்து தான் இருக்குது. பதிமூன்றரை இன்ச்சு. அந்த பதிமூன்றரை இன்ச்சை கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த சைடில் ஒரு கோடு போட்டுடலாம். இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. இது லைட்டாக ஸ்லாண்டிங்காக இருந்துச்சுன்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட் லைனாக தான் போட்டிருக்கணுமே, ஸ்லாண்டிங்காக போட்டுறாதீங்க. அப்புறம் டாட்டெல்லாம் பிடிக்கும்போது இது இன்னும் கொஞ்சம் சின்னதான மாதிரி ஆகிடும். பேக் பீஸ் மாதிரியே ஸ்லாண்டிங்காக வரக்கூடாது, ஃப்ரண்ட் பீஸ் வந்து ஸ்ட்ரெயிட்டாக தான் இருக்கணும். இந்த மாதிரி கோடு போட்டதுக்கப்புறமா இங்கேருந்து ஒரு ரெண்டு இன்ச் வந்து இதில் மைனஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஃப்ரண்ட் பீஸில் இந்த கப்பெல்லாம் பிடிச்சதுக்கப்புறம் பட்டி ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த யாக் பட்டி, அது வந்து இது கரெக்டாக ஃப்ரண்ட் பீஸோடு உட்காரணும். அதனால் இந்த ஷேப் வந்து நம்ம கொண்டு வரணும். ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் அதே ரெண்டு இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக அந்த ஷோல்டரோட சென்டர்லேருந்து அந்த பதிமூன்றரை இன்ச்சை வந்து நாங்கள் மார்க் பண்ண போகிறோம். மார்க் பண்ணதுக்கப்புறம் இந்த போட்டிருக்கோம் இல்லைங்களா, இங்கேருந்து இது ஒரு ஸ்லாண்டிங் லைனும் இங்கேருந்து இந்த ஸ்லாண்டிங் லைனும் வரைய போகிறோம்.
இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இவங்களோட கிராஸ் ஹைட் வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு, அதையும் மார்க் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டே முக்கால் இன்ச்சு நம்ம இப்போ மார்க் பண்ணிக்கலாம். ரெண்டே முக்காலுங்கிறத இவங்களோட உடம்புக்கு ஏற்ற மாதிரி மூணு இல்லை மூன்றரை வரைக்கும் நீங்கள் மார்க் பண்ணலாம். இந்த கிராஸோட ஹைட் வந்து மூன்றரை வரைக்கும் வரைக்கும் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அது கரெக்டாக தான் இருக்கும். இவங்களுக்கு ரெண்டே முக்காலே போதுன்றதுனால நான் அந்த அளவுக்கு மட்டும் மார்க் பண்ணியிருக்கேன். இது போல் ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுட்டு இந்த சைடில் வந்து ஒரு இன்ச்சும் இந்த சைடில் வந்து ஒரு இன்ச்சும் நான் விடுறேன். ஏன்னா நம்ம இந்த மெயின் டாட்டை வந்து இப்படி பிடிப்போம் இல்லைங்களா, அதுக்காக அந்த பக்கம் ஒரு இன்ச்சு இந்த பக்கம் ஒரு இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணுறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணி ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் போட்டதுக்கப்புறமா நம்ம இந்த ஊப்பட்டியை இப்படி தைப்போம் இல்லைங்களா, அடுத்து அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். அந்த பட்டி வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது போல் நீங்கள் வச்சுட்டு இங்கே இந்த அளவு என்ன வருதோ அது வரைக்கும் இது போல் வச்சுக்கோங்க. உங்கள் டேப்பை வச்சுட்டு இப்படி டபுளாக மடிங்க. எந்த அளவாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி டபுளாக மடிக்கும்போது உங்களுக்கு இந்த இடம் வருது இல்லைங்களா, அதை வந்து உங்களோட பட்டியோட டாட்டை பிடிச்சிக்கோங்க. இங்கே இங்கேருந்து இதை மார்க் பண்ணதுக்கப்புறமா இங் இங்கே நம்ம மெயின் டாட் இருக்கு இல்லைங்களா, கரெக்டாக இந்த டாட்டில் இங்கேருந்து ரெண்டு இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணுறேன். நீங்கள் இன்னும் நல்லா பாயிண்ட்டாக வேணும்னா ஒரு இன்ச்சு இல்லை ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதே போல் இங்கேயும் நான் ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணுறேன். இந்த டாட்டோட அளவு இங்கேருந்து எங்கே ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு தெரியலனா இந்த இடத்துலேருந்து உங்கள் டேப் இது போல் வச்சுட்டு வாங்க. கரெக்டாக இந்த அஞ்சரை இன்ச்சு வருது இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கோங்க. பெரும்பாலுமே டாட் பிடிக்கிறதுல இந்த அஞ்சு அஞ்சரை ஆறு இதுக்குள்ளவே தான் இருக்கும். அதனால் அதை கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு கோடு போட்டுடலாம். அதே போல் இங்கேயும் ஒரு கோடு போட்டுடலாம். இப்போது ஃப்ரண்ட் பீஸ் வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. நம்ம டாட்டெல்லாம் கரெக்டாக போட்டோமான்னு பார்த்துட்டு இந்த சைட்லலாம் பார்த்துட்டு நீங்கள் கட் பண்ண ஆரம்பிங்க. கட் பண்ணும்போது ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃப்ரண்ட் பீஸில் தான் கட் பண்ணணும். அப்புறம் இங்கே வந்து கைக்குழியோடு கட் பண்ணணும். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம்.
இப்போ இந்த மெஷர்மெண்ட் ப்ளவுஸுங்கிறது இந்த ரெடி அளவு ப்ளஸ் தையலுக்கான அளவோடு சேர்த்து தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் இந்த அளவு எடுத்ததுக்கப்புறமா தையலுக்கான அளவு வந்து தனியாக விட தேவையில்லை. இதை அப்படியே எடுத்துகிட்டு அரை அரை இன்ச்சு தையலுக்கான அளவாக விட்டு நீங்கள் தைச்சிங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக வந்துடும். நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு மார்க் பண்ணும்போது இந்த இடத்துல மடிச்சு தைச்சிருப்பாங்க இல்லைங்களா, ஊக்குப்பட்டி ஐப்பட்டியை, அதனால் இங்கே அரை இன்ச்சு வந்து நம்ம தையலுக்கான அளவாக விடுவோம். ஆனால் இது வந்து மெஷர்மெண்ட் ப்ளவுஸுன்றதுனால இந்த அரை இன்ச்சு வந்து நீங்கள் விட தேவையில்லை. நீங்கள் இதிலேருந்தே அந்த அரை இன்ச்சு இப்படி மடிச்சு தைச்சிங்கன்னா உங்களுக்கு கழுத்து வந்து கரெக்டாக வந்துடும். நீங்கள் கட் பண்ணும்போது எந்தெந்த அளவுகளை வந்து மார்க் பண்ணியிருக்கீங்கன்னு பார்த்து அதை மட்டும் கட் பண்ணுங்கள். இப்போது ஃப்ரண்ட் பீஸ் கட் பண்ணியாச்சிங்களா? இதே மாதிரி ட்ரேஸ் வந்து இந்த பக்கம் இருந்தால் தான் நம்ம இந்த பக்கமும் தைக்க முடியுன்றதுனால இதை வந்து குட்டி குட்டியாக அடையாளப்படுத்தி வச்சுக்கலாம் அந்த பக்கம் தைக்கிறதுக்கு. இது போல் மடிச்சுட்டு இந்த மெயின் டாட்டில் ஃபஸ்ட்டு ஒரு சின்னதாக we cut பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் இது போல் இந்த மெயின் டாட் பிடிச்சிட்டு இங்கேயும் பிடிச்சிட்டு இதை இப்படி மடிங்க. மடிச்சிங்கன்னா இந்த ரெண்டு பக்கமும் சேர்த்து நீங்கள் ஒரு பக்கத்துக்கே கட் பண்ணிக்கலாம். அந்த ஒரு இன்ச் மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அதை வந்து இப்படி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் இந்த ஷோல் இந்த ஆம் ஹோல் ரவுண்டாண்ட வருது இல்லைங்களா, அந்த டாட்டையும் இப்படி கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் தைக்கும்போது இதை இப்படி மடித்து இது போல் தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதே போல் இங்கேயும் சின்னதாக we cut பண்ணிக்கோங்க. கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த மெயின் டாட் வந்து அந்த பக்கமும் தெரியணும் இல்லைங்களா, அதனால் ஒரு சின்னதாக ஷார்ப்பான பொருள் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதனோட டாட் வந்து அந்த பக்கமும் தெரியும், நம்மளுக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப அழுத்தி செய்யாதீங்க, அப்புறம் துணி கிழிய சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் இது போல் இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இன்ட்டு போட்டு கோடு போட்டு வச்சுக்கோங்க. தைக்கும்போது நம்மளுக்கு இன்னமும் ஈஸியாக இருக்கும்.
இப்போது ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு மார்க்கிங் வந்துடுச்சு. நம்ம தைக்கும்போது இன்னமும் ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு தெளிவாகவும் புரியும். அடுத்து வந்து இதுக்கு யாக்பட்டி வந்து ரெடி பண்ணிடலாம். இது மெஷர்மெண்ட் ப்ளவுஸுன்றதுனால நம்மளுக்கு அந்த ரெடி அளவுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த நாலு இன்ச்சு ஒரு பக்கம் மூணு இன்ச்சு அந்த முடிகிற இடத்துல இந்த முடியுது இல்லைங்களா, இந்த இடத்துல மூணு இன்ச்சும் இந்த இடத்துல நாலு இன்ச்சும் இருக்கணும். சிலருக்கு அந்த உடம்போட கப் ஷேப் வந்து மாறுதுன்றதுனால நம்ம இந்த இந்த யாக் பட்டிக்கு ரெடி அளவு வந்து கொடுக்க முடியாது. அதனால் என்ன பண்ணலான்னா, உங்களுக்கு அந்த பேக் பீஸ் கட் பண்ணதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் துணி மீறுது இல்லைங்களா சைடில், அந்த துணியை வந்து இப்போ நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ப்ளவுஸ் தைக்கிற தைக்கும்போது அதை வந்து நம்மளுக்கு போதுன்ற அளவுக்கு தச்சுட்டு மீதி இருக்கிறத மடிச்சு விட்டுக்கலாம். அதாவது எப்படின்னா, இந்த மாதிரி கொஞ்சம் துணி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி துணி நாலாக மடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இங்கேருந்து ஒரு சின்னதாக அப்படி ஷேப் மட்டும் கொண்டு வந்துடுங்க. எப்படின்னா இங்கே உங்களுக்கு சொல்கிறேன், எப்பவுமே இதை நான் தைக்கும்போது சொல்லுவேன். உங்களுக்கு ஏற்கனவே தையல் வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இது எப்படி வந்து நம்ம கட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக இங்கே ஒரு இந்த ஃபஸ்ட்டு டாட் இருக்கு இல்லைங்களா இல்லைங்களா அந்த மெயின் டாட்டு, இந்த முதல் கோடு, இது வரைக்கும் நீங்கள் இதை அளந்துக்கோங்க. அளந்திங்கன்னா உங்களுக்கு மூன்றரை இன்ச்சு, எனக்கு வந்து மூன்றரை இன்ச்சு வருது. உங்களுக்கு என்ன வருதோ அந்த அளவு வந்து இங்கே மார்க் பண்ணுங்கள். மூன்றரை இன்ச்சு அப்படி மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது கப் ஷேப் வந்து உட்கார்ற இடம், சரிங்களா? அதனால் இதை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இது தோராயமாக சொல்கிறேன், உங்களுக்கு தெளிவாக புரியணுன்றதுக்காக நான் இதை சொல்கிறேன். இங்கேருந்து ஒரு ஷேப் கொண்டு போய் நீங்கள் எவ்வளோ துணி எடுக்கிறீங்களோ அது வரைக்கும் இந்த இந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு டிராயிங் மாதிரி நீங்கள் கையாலே போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் இதை கட் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா நம்மளுக்கு இது வந்து ஷேப் கொடுக்கறதுக்காக மட்டும்தான். இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுட்டு இதில் ஃப்ரண்ட்டு பேக் எதுன்னு தெரியணுன்றதுக்காக இந்த ஃப்ரண்ட் சைடில் வர இடத்துல இப்படி ஒரு சின்ன கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட்டுனா இந்த ஊக்குப்பட்டியை இப்படி தைக்கிறோம் இல்லைங்களா, இது வந்து இப்போதைக்கு நம்ம இது ஃப்ரண்ட்டு, இது வந்து பேக்கு, சரிங்களா? இது தெரியணுன்றதுக்காக இங்கே சின்னதாக we cut பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ரெண்டு பட்டிக்கும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு கிளாத்தாக இருக்கிறதுனால இதுக்கு நீங்கள் வந்து லைனிங் கொடுக்க வேணாம். உங்களுக்கு துணி பத்தலை அப்படின்னா நீங்கள் வேறு எந்த கலர் வேணாலும் லைனிங் கொடுத்துக்கலாம். இப்போது நீங்கள் இந்த டாட் எல்லாம் பிடிச்சதுக்கு அப்புறமா இதை மட்டும் ஃபஸ்ட்டு தைங்க, சரிங்களா? நீங்கள் கீழே வந்து மடித்து தைக்க வேணாம், இதை மட்டும் தைங்க. தச்சு முடிச்சுட்டு உங்கள் பேக் பீஸ் இருக்கு இல்லைங்களா, உங்கள் பேக் பீஸ் இதுலேயும் இதையும் இது மாதிரி தைச்சதுக்கப்புறமா இந்த சைடில் எவ்வளோ துணி மீறுதோ, இங்கே சைடில் எவ்வளோ துணி மீறுதோ அதை உங்கள் ப்ளவுஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த மாதிரி மடிச்சு அடிச்சுக்கலாம், சரிங்களா? அப்போ வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து குழப்பமே இல்லாமல் கரெக்டாக தைக்க முடியும்.
இப்போ நம்ம எல்லாமே கட் பண்ணிட்டோம். இது கூடவே நம்ம ஊக்குப்பட்டி, ஐப்பட்டி ப்ளஸ் அந்த கிராஸ் பீஸ் எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சுட்டோம்னா தைக்கிறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். நம்ம அந்த கிளாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் துணி இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நான் ஊக்குப்பட்டி ஐப்பட்டி தைக்கிறதுக்காக எடுத்திருக்கேன். உங்களுக்கு இந்த அளவுக்கு துணி இல்லை அப்படின்னா பரவாயில்ல, ரெண்டரை இன்ச்சு வந்து ஊக்குப்பட்டிக்கு ரெண்டரை இன்ச்சு வந்து ஐப்பட்டிக்கு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த பக்கத்தில் இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த போல் இருக்கும். இதில் வந்து நீங்கள் கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கழுத்துக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கோங்க. இந்த கிராஸ் பீஸோட அளவு வந்து ஒன்றே கால் இன்ச்சு இல்லை ஒன்றரை இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம். நான் ஒன்றே கால் இன்ச்சு வைப்பேன் எல்லாத்துக்குமே, எனக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணி அதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் உங்களுக்கு எவ்வளோ கிராஸ் பீஸ் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. மீதி இருக்கிற கிளாத்தை நீங்கள் தச்சு முடிக்கிற வரைக்கும் பத்திரமா வச்சுக்கோங்க, தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்ம ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஈஸியாக கட் பண்ணி முடிச்சிட்டோம். நீங்களும் இதே மாதிரி கட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கரெக்டாக வரும். நான் இது சொல்லிக் கொடுக்கும்போதே இது எப்படி தைக்கணுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால் தைக்கிறப்போ உங்களுக்கு அந்த அளவுக்கு டவுட் வராதுன்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி மெஷர்மெண்ட் வீடியோன்னு பொறுத்த வரைக்கும் எல்லா ஸ்டிச்சிங் வீடியோவுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? உங்களோட ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் மெத்தட் வந்து இந்த மெஷர்மெண்ட் ப்ளவுஸில் சேம் தான். எத்தனை சைஸ் நீங்கள் தைச்சாலும், இருக்கிற எல்லா சைஸுமே நீங்கள் தைச்சாலுமே தைக்கிற வீடியோ வந்து ஒரே மாதிரி தான் இருக்குமே. அதனால் நான் டுவெண்ட்டி எயிட் சைஸ் ப்ளவுஸ் எப்படி தைக்கணுங்கிறது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஏற்கனவே நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணியிருக்க லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே வீடியோவை பார்த்துக்கோங்க. அதுலேருந்தே எல்லா மெஷர்மெண்ட் ப்ளவுஸும் நீங்கள் தைக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஏற்கனவே அப்லோட் பண்ண ஸ்டிச்சிங் வீடியோ புரியல அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டிச்சிங் வீடியோ தான் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நான் போடுறேன். அவ்வளோதான், நம்ம ப்ளவுஸ் வந்து ஈஸியாக கட் பண்ணி முடிச்சாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்லி கொடுத்தது புரிஞ்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நான் கிளியர் பண்ணுறேன். அதோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.